Friends, welcome to Maattu Vandi Pasanga. அப்புறம் இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். எப்போதும் சொல்கிற மாதிரி தான் கதை. கதை கிடையாது, கதை நம்ம லைஃபோட ஒன்றிணைஞ்சது தான். இந்த கதையும் இப்போ நிறைய இடத்துல மழை பெய்யறதுனால திடீர்னு ஒரு மழை கதை இது. என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஏழை வீட்டு பையன், குட்டி பையன், தார்பாயால் ஆன வீடு, நாலு பக்கமும் கயிறு கட்டியிருக்கு. அவங்க அம்மா வந்து வேலைக்கு போயிருக்காங்க. இந்த குட்டி தம்பியை வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போயிருக்காங்க. சரியான மழை பெய்யுது. அவன் நாலு பக்கமும் அந்த கயிறு பிடிக்கலன்னா அந்த தார்பாயும் பறந்து போயிடும். அந்த அளவுக்கான மழை. இருக்கிற சாப்பாடுலாம் அடிச்சுக்கிட்டு போகுது, ட்ரெஸ் எல்லாம் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. எப்படா இந்த மழை நிற்கும்னு சொல்லி அவன் வந்து கையில் கயிறு பிடிச்சிருக்கான்ல, அது வந்து அவனோட தன்னம்பிக்கைங்கிற அந்த கயிறு தான். சாதா கயிறு கிடையாது, சும்மா கயிறு இல்லை. எப்படியாவது இந்த மழை நின்றாதா, கொஞ்ச நேரம் உட்கார மாட்டோமா, கொஞ்சம் தூங்க மாட்டோமா, சாப்பிட மாட்டோமா, நம்ம அம்மா வீட்டுக்கு வந்துட மாட்டாங்களான்னு பல கனவுகளோட நம்பிக்கையோட அந்த கயிறை பிடிச்சிக்கிட்டு இந்த மழை விட்டுறணும். ஏன்னா இறைவன் வந்து என்ன சொல்லுவாங்க, இறைவன் நல்லவனை எப்போதும் கைவிட மாட்டாங்க, நல்லவங்களை எப்போதும் கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற அந்த நல்ல எண்ணத்துல அவன் அந்த கயிறை தன்னம்பிக்கையோட பிடிச்சிருக்கான். அதே நேரத்துல ரோட்ல ரெண்டு பேர் நடந்து போகிறப்ப இப்படி பேசிக்கிறாங்க, இந்த நல்லவங்க நாட்டுல நிறையா இருக்கிறதுனாலதான் மழை அதிகமாக பெய்யுது, இந்த மழை விடாம இன்னும் கொஞ்ச நேரம் பெஞ்சாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்ல இங்க யாருக்கு நல்லது நடக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு கூட்டம் இருக்கு. அது யாருன்னா அது நம்ம தான். நம்ம எப்படின்னாக்கா அழகான, எப்படி சொல்றது, மாலை நேரம் நல்ல காத்து, சூப்பரான மழை தூறல், சூடா ஒரு டீன்னு சொல்லி வாசல்ல உட்காந்து ரசிச்சு டீ குடிச்சிட்டு என்ன சுட சுட பஜ்ஜி வடை இது மாதிரி பலகாரம்லாம் சுட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி நம்ம நினைக்கிறப்ப நம்ம இந்த பையனை நினைச்சு பார்க்கப்போ இது நம்ம நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு, ஏன்னா நம்ம அப்படி நினைச்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இருக்கு. இந்த வாழ்க்கை என்ன சொல்லுதுன்னா, இந்த எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை கிடையாது, ஒரே மாதிரியான விஷயம் கிடையாது. சில பேருக்கு நல்லதா தெரியுது, சில பேருக்கு தப்பா தெரியும், சில பேருக்கு சந்தோஷப்படுத்துறது, சில பேருக்கு வந்து அது கஷ்டப்படுத்தும். இந்த மழை மாதிரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.